எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். நான் சுரேஷ் காலடி, Rajini makkal mandram செயலாளர், கிங்டம் ஆஃப் பஹ்ரைன். நான் இன்னைக்கு ஏன் இந்த பதிவை பண்றேன்னா, ஆஹ், நான் வந்து ரொம்ப நாளா என் மனசுல ஆசை, நம்ம Rajini makkal mandram உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நமக்கு வந்து ஓட்டுரிமை, அதாவது ஓட்டுரிமை வேணும். எலெக்ஷன் நடக்கும்போது நம்மளால எல்லா நாளையும் அங்க போக முடியறது இல்லை. நிறைய லேபர்ஸ் இருக்காங்க, நிறைய ரொம்ப லோ வேஜஸ் ஆளுங்களுக்கெல்லாம் வந்து அஃபோர்ட் பண்ணி டிக்கெட் எடுத்து போய் ஓட் பண்ண முடியாது இந்தியால. சோ வந்து அஹ், நம்மளுடைய மதிப்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கேன். அதாவது போஸ்டல் ஓட் ஒரு ஆன்லைன் ஓட் எங்களுக்கு அஹ், அஹ், செய்து தரணும்னு சொல்லி இதுதான் அவருடைய லெட்டர். இன்னைக்கு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சிருக்கேன். இதை வந்து நான் மீடியாஸ்க்கு கொடுத்திருக்கேன், தமிழ்நாடு மீடியாலையும் கொடுத்திருக்கேன். இந்த லெட்டர் வந்து இன்னைக்கு வந்து போஸ்ட்ல போகுது. இதுதான் அஹ், திரு பிரைம் மினிஸ்டருக்கு போற என்வலப் இதுதான். இதோட ஒரு நகல் வந்து Chief Election Commissioner of India அவருக்கு ஒரு நகல் போகுது, Chief Election Commissioner of India. And இன்னொரு நகல் வந்து நம்மளுடைய Ambassador Embassy of India Kingdom of பஹ்ரைனுக்கு ஒரு நகல் நாங்க வச்சிருக்கோம். அப்ப இதை வந்து நம்ம நம்ம கோரிக்கை ஏற்று நம்ம பாரத பிரதமர் அவர்களும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்- நம்புறோம். தயவு செய்து இது ஒரு பாரத பிரதமருக்கு ரிக்வஸ்ட், எங்க கோரிக்கையை வந்து நீங்க வந்து நிறைவேற்றி தரணும்னு நாங்க வந்து மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.